Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் முட்டை பொடிமாஸ் கறி தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. இந்த ரெசிபியை பிகினர்ஸ் கூட தாராளமாக ட்ரை பண்ணலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்யறதுக்கு maximum ten to fifteen minutes தாங்க ஆகும். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி நாலு முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எக்கோட ஒயிட்டு எல்லோ நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், எக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கரண்டி ஸ்பூன் இல்லைன்னா விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம்.
ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம பெப்பரும் சால்ட்டும் போட்டு பீட் பண்ணி வச்சுருக்கிற எக் இதில் ஆட் பண்ணிடலாம். எக் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எக் ஒரு சைடு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். எக் ஒரு சைடு நல்லா குக் ஆயிடுச்சு. நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். இன்னொரு சைடு திருப்பி விட்டாச்சு. இப்போ லைட்டாக குக் ஆனது நம்ம கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக உடச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வேக விட்டு உடச்சி விடும்போது பீசஸ் கொஞ்சம் பெருசாக கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு பீசஸ் சின்னதாக வேணும் அப்படின்னா நீங்கள் எக் ஆட் பண்ணணும், நல்லா கலரி விட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய பீசஸாக நம்ம உடச்சி விட்டுடலாம். பாருங்கள், எக்கை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக உடச்சி விட்டாச்சு. இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேன்லேயே ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு நல்லா பொரியுது. இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். மூணு பச்சை மிளகாய் நீள்வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே மூணு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மிக்சி ஜார்லேயே லைட்டாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த தண்ணி இதுலேயே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன்.
அரை டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், எக்கில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற தண்ணியெலாம் ட்ரை ஆகி சைடில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கலரி விட்டுக்கோங்க.
பாருங்கள், நம்ம ஆட் பண்ணியிருக்கிற தண்ணியில் நல்லா ட்ரை ஆகி சைடில் லைட்டாக நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற எக் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி. குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மசாலாவோட சேர்ந்து எக் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். லாஸ்ட்டாக இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலையும் கருவேப்பிலையும் தூவிடுறேன். கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். செக் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முட்டை பொடிமாஸ் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட R S All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.